ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லிக்கு தோசைக்கு ஒரு சூப்பரான ஒரு குருமா பார்க்கலாம். காய்கறி இல்லாமல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் பொரிஞ்சோன்னா ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கணுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் கசகசா, இதை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 பச்சை மிளகா தேவைப்படும். இந்த பச்சை மிளகா தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து உங்களுக்கு காரம் கொடுக்க போகிறோம். நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லை. இஞ்சி பூண்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புதினா தான் ரொம்ப மெயின் இந்த டிஷ்ஷுக்கு. ஸோ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கிட்டு தக்காளி வந்து நீல வாக்கில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் 4-5 பீஸ் வந்து தேங்காவும் நம்ம வச்சுருக்கேன். தேங்காவும் நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. ஸோ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கினோடனே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து அடுப்பில் போட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை நம்ம சேர்த்து அந்த சூட்டோடு நம்ம மிக்ஸ் பண்ணி இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டக்கப்புறம் இது வந்து இன்னொரு பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சோன்னா ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது நல்லா வதங்கினோன்னே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. திப்பி திப்பியாக இருந்தால் நல்லா இருக்காது உங்களுக்கு. இது நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா நம்மளுக்கு தண்ணி குழம்பு மாதிரி நம்ம இதை செய்ய போகிறோம். தண்ணி குருமா மாதிரி இருக்கும் இது. ஸோ இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உப்பு போட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சோன்னே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு நல்லா தண்ணியில் கலந்து நீங்கள் சேருங்க. நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்மளுக்கு சூப்பரான இட்லி குருமா, இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு சூப்பரான குருமா ரெடி ஆகிடும்.